Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K two Pedia channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நேற்று பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளி விலையானது குறைஞ்சிருந்தது. இன்றைக்கி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம். இன்றைக்கி வெள்ளியோட விலையில் எந்த ஒரு மாற்றமும் இன்றி ஒரு கிராம் நூற்றி இருபத்தி மூணு ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி அறுநூற்றி எண்பது, ஒரு கிராமுக்கு இன்றைக்கி நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை அறுபத்தி ஓராயிரத்தி நானூற்றி நாற்பது, ஒரு சவரனுக்கு இன்றைக்கி ஆயிரம் ரூபாய் கூடியிருக்கு. தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்தி நூற்றி முப்பத்தி அஞ்சு, ஒரு கிராமுக்கு நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எண்பத்தி ஓராயிரத்தி எண்பது, ஒரு சவரனுக்கு ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு ரூபாய் கூடியிருக்கு. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு, ஒரு கிராமுக்கு நூற்றி நாற்பது ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி இருபது, ஒரு சவரனுக்கு ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி கூடியிருக்குங்க.